வணக்கம் நேயர்களே, 22ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, எதிர்பாராத காரியங்கள் வெற்றியை தரும். திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல் உருவாகும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். ரிஷபராசி நேயர்களே, சுப செலவுகள் அதிகரிக்கும். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. பண விடயத்தில் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் மன நிம்மதி தரக்கூடிய சூழல் உருவாகும். மிதுனராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். குடும்பத்தில் மன அமைதி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். வாக்குறுதிகள் நிறைவேறும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. கடகராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். விவேகத்தால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். சட்ட சிக்கல்கள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். தைரியமாக செயலாற்றலாம். சிம்ம ராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மன ரீதியில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே அவதானம் தேவை. மனசஞ்சலத்தை விடுத்து இறை நம்பிக்கையுடனும் செயல்திறனில் ஈடுபடுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் உண்டு. நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேயர்களே, எதிர்பாராத தடை தாமதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அதிக முயற்சி தேவை. உங்களை பற்றி வதந்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலைப்படாதீர்கள். இறை வழிபாட்டாலும் தன்னம்பிக்கையாலும் வெற்றி காண்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமையும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். நண்பர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட இருப்பதால் அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, மனதைரியம் சிறந்து விளங்கும். தடைப்பட்ட காரியங்களை செயல்படுத்துவீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரியோரால் பாராட்டு பெறுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் ஆசையால் விபரீத பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, சற்று பொறுமை நிதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் கோபத்தை தவிர்த்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் ஏற்படும். தக்க சமயத்தில் புதிய நபர்களின் உதவியால் மாற்றங்கள் ஏற்படும். தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள்.